சேலம் மாவட்டத்தில் அந்த எட்டு வழிச்சாலையை ஆதரிக்கிறார்கள் ஆதரிக்கிறார்கள் பலர் என்று முதலமைச்சர் சொன்னார், ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் பலர் அதை எதிர்க்கவும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த போராட்டத்தில் மையமாக வச்சு சமூக ஆர்வலர் Piyush Manush, நடிகர் Mansoor அலிகான், மாணவி Valarmathi, மாணவி நந்தினி போன்றோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
மாண்புமிகு முதலமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவைக்கு வருவதற்கு முன்பே தங்கள் அறையில் இதை காட்டி இவர்கள் பே எதிர்க்கட்சித் தலைவர் பேசுவார் என்று எனக்கு தெரியும். ஆகவேதான் தான் உங்களிடத்திலே வந்து இதை காட்டிவிட்டு இந்த செய்தி இங்கே படிக்க விரும்புகிறேன். உங்களுடைய அனுமதியோடு. Mansoor அலிகானை பற்றி இங்கே பேசினார்கள். அவர் சேலத்திற்கு வந்து பேசிய பேச்சு தினகரனிலே வெளியிடப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு ஆதரவாக உள்ள பத்திரிகையிலே வெளியிடப்பட்டிருக்கின்றது. எட்டு வழிச்சாலை அமைத்தால் எட்டு பேரை வெட்டுவேன், எட்டு வழிச்சாலை விட்டால் எட்டு பேரை வெட்டுவேன். பத்திரிகையில் வந்திருக்குது, உங்களுடைய ஆதரவு பத்திரிகையிலே வந்திருக்குது. இப்போ நகை மேட்டர்னு சொல்றாரு. ஆகவே இப்படி கூட்டத்தில் பேசுனா இது வன்முறையை தூண்டுற விதமா இருக்குதா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம்.
முதலமைச்சர் அவருக்கு வேற தகவல் வந்திருக்கும்.
நீங்க வந்து ஆளுகின்ற கட்சியில் இருந்திருக்கிறீங்க, எதிர்கட்சியில் இருந்திருக்கிறீங்க. இப்படி இன்றைக்கு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் யாரும் இப்படி பேசுவது கிடையாது. வேண்டுமென்றே சில அமைப்பை சேர்ந்தவர்கள் தனக்கு பேர் பிரபலமாக வர வேண்டும் என்பதற்காகவும் தன்னுடைய முகத்தை மற்றவர்களுக்கு வெளிச்சத்திலே காட்ட வேண்டும் என்பதற்காகவும் இப்படிப்பட்ட பேச்சை பேசுவது முறைதானா? இது அங்கே இருக்கின்ற மக்களை தூண்டு விதமாக அமைகிறது. இப்படிப்பட்ட பேசுவர்கள் மீது தான் சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது ஒழிய பொதுமக்கள் எல்லை இந்த எட்டு வழி பசுமை சாலை அமைக்க வேண்ட அந்த பகுதியில் இருக்கின்ற எந்த ஒரு விவசாய நில உடைமையாளரையும் கைது செய்யவில்லை என்பதை தெல்ல தெளிவாக இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். ஒரு சிறிய செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன். அங்கே எல்லைக்கல் நடுகின்ற போது சில நில உரிமைதாரர் அங்கே வந்து போராட்டம் செய்கிறாங்க. அங்கே வந்து அவைய நிலத்தின் வழியாக சாலை அளக்கின்ற பொழுது அப்பொழுது அங்கே இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் அவர்களை சமாதானப்படுத்தி அழைச்சி செல்றார். ஏன்னா சில சில பேர் நீங்கள் தான் ஊடகத்தில் பார்த்தீங்க எப்படிலாம் நடக்குதுன்னு. ஆகவே அப்படி ஒரு சிலர் கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொன்னது போல தருமபுரியிலே ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் சாலை அமைக்க வேண்டும். அதில் ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் எல்லை இன்னைக்கு அந்த கல் போட்டாங்க. அந்த அளவு செய்து சர்வே செய்து எல்லை முட்டுக்கல் போடப்பட்டு விட்டது. அதே போல இந்த சேலத்திலே முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் சாலை அமைக்க வேண்டியிருக்குது பசுவழி சாலை. அது கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு கிலோமீட்டர் சாலை அந்த எல்லை முட்டு போடப்பட்டு விட்டது. ஒரு சில இடங்களில் இப்படி வேண்டுமென்று சில பேர் தூண்டிவிட்டு இப்படி சில அமைப்பை சேர்ந்தவர்கள் வெட்டுவேன் என்று சொல்கிறார்களே, இப்படிப்பட்ட அமைப்பை சேர்ந்தவர்கள் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சொல்லுகின்றாரே, அவர் கூட ஒரு இடத்திலே ஒரு ஜவுளி கடை துவக்கப்படுகின்றது, ஒரு புதிய ஜவுளி கடை துவக்கப்படுகிறது சேலத்திலே. அங்கே ஒரு மரம் இருந்து வெட்டப்பட்டு விட்டார்கள். வெட்டப்பட்டவுடன் உடனே மரிய மாமு எதிர்க்கட்சி தலைவர் சொன்னதை அந்த நபர் போய் அங்கே வெட்டப்பட்டது தவறு என்று புகார் சொல்கிறார். அங்கே ஒரு மரத்தையும் நடுறார். அந்த ஜவுளி உரிமையாளர் அவருடைய நிறுவனத்திற்கு அந்த ட்ரஸ்ட்டுக்கு செக்கு மூலம் பணம் கொடுக்குறார். இது எப்படி சமூக ஆர்வலராக ஆக முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். இப்படிப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு அரசு கொண்டு வருகின்ற வளர்ச்சி திட்டங்களுக்கு முட்டுக்கட்டை போடுகின்றார்கள். ஆகவே வன்முறையை தூண்டுகின்ற அளவுக்கு அவர்கள் ஈடுபடுகின்றார்கள். ஆகவே இப்படிப்பட்ட சமூக ஆர்வலர்கள் உண்மையாக மக்களுக்கு சேவை செய்வது அல்ல, அவருடைய சுயநலத்திற்காக இப்படிப்பட்ட செயலை ஈடுபடுகின்றார்கள். அப்படிப்பட்ட செயலை ஈடுபடுபவர்கள் மீதுதான் அரசு நடவடிக்கை எடுக்கப்பட்டு என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.